ஜெர்மனியில் ஓய்வு பெற்ற பின்னர் மலிவான வாழ்க்கை மற்றும் சிறந்த வானிலையை அனுபவிக்க வெளிநாடுகளுக்கு செல்கின்றனர். ஆனால் அவர்களில் பலருக்கு ஒரு முக்கியமான வரி விதி குறித்து தெரியாது. ஓய்வூதியம் பெறுவோர் வேறொரு நாட்டிற்கு செல்லும் போது அவர்கள் தானாகவே ஜெர்மனியில் வரையறுக்கப்பட்ட வரி செலுத்துவோராக மாறுகின்றனர். இதனால் அவர்கள் வரியில்லாத கொடுப்பனவை இழப்பதோடு அவர்களின் ஓய்வூதியத்தின் முதல் யூரோவிலிருந்து வரி செலுத்த வேண்டும் என்ற கட்டாயத்திற்கும் தள்ளப்படுகின்றனர். நியூ பிரான்பர்க் வரி அலுவலகம் வெளிநாட்டில் வசிக்கும் அனைத்து ஜெர்மன் ஓய்வூதியதாரர்களுக்குமான வரிகளை கையாளுகின்றது. இதனால் தாய்லாந்து, பராகுவே, அர்ஜென்டினா மற்றும் பிலிப்பைன்ஸில் உள்ள பலர் சில ஆண்டுகளுக்கு பிறகு பெரிய வரி பில்களை பெற்றுள்ளனர். உதாரணமாக, தாய்லாந்தில் வசிக்கும் மாதத்திற்கு 1000 யூரோ பெறும் ஓய்வூதியதாரர் ஆண்டுக்கு 3000 முதல் 4000 யூரோ வரையான வரியை செலுத்த நேரிடலாம். இருப்பினும் நிபுணர்கள் இதற்கு ஒரு தீர்வை பரிந்துரைக்கின்றனர். இதன்படி ஓய்வூதியம் பெறுவோர் அன்லிமிட்டெட் டாக்ஸ் பேயர்ஸ் எனப்படும் வரம்பற்ற வரி செலுத்துவோராக விண்ணப்பிக்கலாம். இது அவர்களுக்கு வரியில்லாத தொகை மற்றும் வாழ்க்கை துணை வரி பிரிப்பு போன்ற அனைத்து சாதாரண வரி சலுகைகளையும் மீண்டும் பெற அனுமதிக்கிறது. இதற்கு தகுதி பெற அவர்களின் வருமானத்தில் 90% ஜெர்மனியில் இருந்து வர வேண்டும் அல்லது அவர்களின் வெளிநாட்டு வருமானம் வரியில்லாத வரம்பை விட குறைவாக இருக்க வேண்டும். யாராவது ஏற்கனவே வரி கட்டண நிலுவையை பெற்றிருந்தால் அவர்கள் விரைவாக செயற்பட வேண்டும். அவர்கள் மேன்முறையீட்டை தாக்கல் செய்து மேன்முறையீட்டு காலத்திற்குள் வரம்பற்ற வரி பொறுப்புக்கு விண்ணப்பிக்க வேண்டும். இது அவர்கள் செலுத்த வேண்டிய வரியை வெகுவாக குறைக்கலாம் அல்லது ரத்து செய்யலாம். வெளிநாடுகளில் உள்ள ஓய்வூதியதாரர்கள் பின்னர் எதிர்பாராத வரி நிலுவைகளை தவிர்க்க இந்த விதியை முன்கூட்டியே சரிபார்க்க நிபுணர்கள் அறிவுறுத்துகின்றனர்.